நமச்சிவாய ஓம் நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதால் கோங்கிழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமா நின்று அன்னி தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் நடி வெல்க. பிறப்பிறக்க பிஞ்சகன் பொய்கல்கள் வெல்க. ஈசனடி போற்றி எந்தனடி இவன் சேவனடி போற்றி நேயன் நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பிறக்கு மன்னனடி போற்றி சீர் பெருந்துயரும் மலை போற்றி சிவன் அவன் சிந்தை அவன்தாள் வணங்கி சிந்தை முனைந்து. அற்புதம். சிவனும் பெருமாளும் ஒன்றே என்பதை காண்பிக்க அற்புத தரிசனம். ஓ நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நாதன் பெருமான் அங்கே கைலாயநாதன் துவாரபாலகர் விஷ்ணு பார்வதி சீதா ஸ்ரீதேவி பூதேவியுடன் குருதட்சிணா முருகன் வடபழனி முருகன் சுவாமியின் அருள் பெறுகிறார். சுவாமி ஐயப்பன் சுவாமிநாதன் சிவபெருமான் முருகரிடம் உபதேசம் கேட்கிறார். அற்புத தரிசனம். சுவாமிநாதன். அது வந்து ஆமாம், பிச்சை கேட்கிறார், பிச்சை கேட்கிறார். அன்னதான லட்சுமி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் பிரம்மதேவன். இந்த பக்கம் பிரம்மதேவன், பிரம்மதேவன் கோயில். பம்பை ஊத்தப்படுகிறது. பம்பை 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 கூணும். ஓம் நம சிவாயமும் நாதந்தால் வாழ்க. இமை பொழுதும் என் நான்கால் வாழ்க. தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி அருள்பாலிக்கின்றார். இங்கே பாருங்கள், தென்புறம் தட்சிணாமூர்த்தி, வடபுறம் பெருமாள்.
திவ்ய நான்கு வேதங்களும் படுகிறது. வராகி அமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்பு. இந்த கோயிலில் வராகி அம்மன் அற்புத தரிசனம். வராகி அம்மன் கோயில் மகாபைரவி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே வராகிக்கின்ற தனி சன்னதி இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இதன் கோயிலின் சிறப்பு. அற்புத தரிசனம். முருகா ஞானமணி முருகா என்றழைக்கமாமா மகாவினன். நந்தி மண்டபம் பிரதோஷம், ஒவ்வொரு பிரதோஷமும் இங்கே நடைபெறுகிறது. நந்தி மண்டபம் குடி அற்புத குடி தரிசனம். ஓ நம சிவாய, ஓ நம சிவாய. பைரவர், கால பைரவர், கம்கார பைரவர், உலக அளந்த உத்தமர் பெருமான். பாதம் மேல் நோக்கியும் மேலே ஒரு காலும் கீழே நோக்கி இந்த உத்திரதாண்டவம் ஆடுகிறார் சிவபெருமான். வானை அழைக்கும் விண்ணையும் ஒரு அழைக்கும் மா மனிதனுடைய ஆணவத்தை அடக்கி, மனிதனின் பாதத்தை கீழே அடக்கி ஆணவத்தை அழைத்து தலைக்கு வானத்தையும் பூமி ஒரே காலில் அளக்கிற வானத்தை தூக்குகிறார் பார். காலை இடது காலை மேலே தூக்கும் பார்க்கும் பாக்கியம். அற்புத தரிசனம். மகா காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, அபிராமி ஸ்ரீவல்லியம் மகாலட்சுமி நந்தி மண்டபம். சிவ சிவ ஓம் நமீஸ்வரா. நடராஜர் மடம், நடராஜருடைய நடராஜர் வலது காலை தூக்கி ஆடுவான். அதே வலது காலை தூக்கி ஆடுகின்ற பாக்கியம் சிவபெருமான் வலது காலை தூக்கி. இந்த கோயிலில் மிக சிறப்பு மிக்க இரண்டாவது சிறப்பு மிக்க உள்ளது வில்வம். வில்வ மரத்துடன் கூடிய சிவபெருமான். வில்வ மரமும் சிவபெருமானும் ஒரு சேர கவனிக்கலாம். வில்வ மரத்துடன் கூடிய சிவபெருமான் அற்புத தரிசனம். வில்வத்துடன் கூடிய சிவபெருமான். கைலாசம் செல்ல முடியாதவர்கள் இந்த வில்வத்துடன் கூடிய சிவபெருமானை ஒவ்வொரு திங்களன்றும் 3 முறை வலம் வந்தால் கைலாயம் சென்ற பலன் கிடைக்கும். வருடம் ஓம் சிவா நம சிவாய, ஓம் நம சிவாய. ஒவ்வொரு திங்களும் வில்வ மரத்துடன் கூடிய பைரவர் பூஜை நடக்கிறது. இந்த கோயிலிலே ஒவ்வொரு பூஜையும் பைரவர் பூஜை நடக்கிறது. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி போன்றவை இந்த கோயிலில் சிறப்பாக நடைபெறுகிறது. இது வன்னி மரம், வன்னி மரத்து விநாயகர் மரம், வன்னி மரத்து விநாயகர். இது சிறப்பு. சனீஸ்வரர் வன்னி மரத்து விநாயகர். ஏழரை சனி பாதிக்கப்பட்டவர்கள் இந்த வன்னி மரத்து விநாயகருடன் சேர்ந்து வழிபடுவது மிக அற்புத தரிசனம். ஏழரை சனி நீக்கம் படுபவர்கள் இவர்களுக்கு வன்னி மரத்துடன் 3 முறை வனம் வந்து வளர வேண்டும். 3 முறை வள வர வேண்டும். சனிக்கிழமை தோறும் 3 முறை வலம் வந்தால் சேனரியின் சனியின் நீக்கம் சேர்ந்துவிடும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்படிக்கு பிரம்மஞானி PS Venkatesh BCom BR. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் நமோ நமோ நம சிவாய். ஓம் நமோ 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 நமோ. ஓம் நமோ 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 நமோ. வில்வமரம், வில்வமரத்துடன் கூடிய சிவலிங்கம். இங்கே நேராக சபரிமலை ஐயப்பனுடைய கோயில் மூலாதாரம். மிக அற்புத தரிசனம். வல்லமரத்து விநாயகர், நாயகனே வேல்வேல்கள் வெட்டடுக்கள் வன்னி மரத்து விநாயகர், அரசு மரத்து விநாயகர் இப்பெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வில்வத்துடன் கூடிய மகாலிங்கம், வில்வத்துடன் கூடிய மகாலிங்கம், கைலாசநாதர். இதுதான் கைலாசநாதர், வில்வ மரத்துடன் கூடிய அற்புத தரிசனம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த ஒளிப்பதிவை அனைவரும் கண்டுபிடித்து இந்த வில்வ மரத்தையும் கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் 3 முறை இதை சுற்றி வந்தால் கைலாயம் சென்ற பலன் கிடைப்பதாக ஐதீகம். ஏழரை சனி உள்ளவர்கள் வன்னி மரத்து விநாயகரை சனிக்கிழமை தோறும் 3 முறை வணங்க வேண்டும், விளக்கேற்றி வழிபட வேண்டும். இது காலபைரவர்.
காலபைரவர் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி காலங்களில் இந்த கோயிலில் அது நடக்கிறது. விசேஷங்கள் நடக்க இருக்கிறது. இது பிரதோஷ நந்தி. நந்தி பகவான் பிரதோஷ காலங்களில் இந்த கோயிலிலே பிரதோஷம் அபிஷேகம், தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் இந்த நந்திக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. நந்திகேஸ்வரர், நந்தியாண்டவர், நந்தி பகவான். நந்தி மூன்று முறை சொல்கிறார். சிவபெருமானுக்கு ஓம் நமோ நமோ நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நந்தி நர்த்தனம் வருகிறது. நந்தி மண்டபம். அம்மாள் காமாட்சி அம்மாள். நடராஜர் திருச்சபை மண்டபம். 16 கால் மண்டபம் இங்கே இருக்கிறது. புலிப்பாணி சித்தர், அகத்தியர் சித்தர். இங்கே வாரியார். இங்கே நவகிரகங்கள், 7 நிலையில் 9 நவகிரகங்களுடைய சன்னதி. அம்மாள், அம்மா காமாட்சி. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளவறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், கணந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. களையாத கல்வியும் குறையாத வயதுமர் கபடுநாட்கள் குண்டாலும் கடிமணி இல்லாதவளும் சலியாத மனமும் அகலாமும் தவறாத சந்தம் தலாகத்தி மாலாவதியும் தலைவரா கொடையும் கோணாத துன்பமில்லாத வாழும் அபிராமியே. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்படிக்கு பிரம்மஞானி PS Venkatesan, மூத்த வழக்கறிஞர் PS Venkatesan.